பாரு மகி, பிள்ளை என்ன அழகா தூங்கிட்டு இருக்கான். இந்நேரம் அந்த தம்பி மட்டும் இவனை வந்து காப்பாத்தலைன்னா இவன் நிலைமை என்ன ஆயிருக்கிறது? போனோடனே கோயிலுக்கு போயிட்டு வரணும், அதுக்கப்புறம் எல்லா வேலையும் பார்த்துக்கலாம். ஆமாக்கா, போனோடனே கோயிலுக்கு தான் போகணும், அதுக்கப்புறமா எல்லா வேலையும் பார்த்துக்கலாம். ஆ சரி மகி. அம்மா எனக்கு பசிக்குது, சாப்பிடலாம். ஏட்டி, இப்பதானடி ட்ரெயின்ல வந்து உக்காந்தோம், அதுக்குள்ள பசிக்குதுன்னு சொல்ற? வரும்போது தானே சாப்பிட்டுட்டு வந்தோம். செத்த நேரம் கம்முன்னு உட்காரு. அம்மா. என்ன சதீஷ்மா? சரி சதீஷ்மா, அக்காவையும் மோனி அக்காவையும் அனுப்பேன், நீ போயிட்டு வா. சரி. சர்மி, மோனி ரெண்டு பேரும் தம்பியை பாத்ரூம் அழைச்சிட்டு போயிட்டு வாங்கம்மா. ஆ சரி அத்தை. சர்மி வா போவோம். ஆ போலாம். ஏலா தம்பி வா போவோம். ஏலா மரக்கட்டை வா போவோம். மோனி அம்மாவையும் வர சொல்லு. ஏலா மரக்கட்டை, அம்மாவால வர முடியாதுன்னு தானே எங்களை அனுப்புறாங்க. கூட வாரியா இல்லையா? வா போவோம். மரக்கட்டை பயப்பட போறான். என்ன தம்பி, எதுக்கு பயப்படுற? ட்ரெயின் நகர்ந்துட்டு இருக்குல்ல, அதனால தான் அப்படி ஆடும். அது ஒன்றும் ஆகாது, நீ கீழெல்லாம் விழுந்துட மாட்ட. போயிட்டு வா சீக்கிரம். ஏலா என்னல, நான் இங்கே தான் நிப்பேன், நீ போயிட்டு வா. ஏலா தம்பி போயிட்டு வந்துட்டியா? வா போவோம். சரி, எல்லாரும் சாப்பிட்டுட்டு தூங்குவோம். நாளைக்கு காலையில எல்லாம் வீட்டுக்கு போயிடலாம். நண்பர்களே எல்லாரும் கேட்டீங்களா? நாளைக்கு காலையில எல்லாம் வீட்டுக்கு போயிடுவோம். அங்க பார்க்கலாம். பாய்.